அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம். சூரிய லக்னம் கும்பம், உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் உறுதியுடன் செயல்படுவீங்க. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியில் வளர்ச்சி காணப்படும். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வீங்க. நீங்கள் திறமையான செயல்முறைகளை பராமரிப்பீங்க. உங்கள் துணையிடத்துல இணக்கமான உறவு காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. சேமிப்பதற்கு முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கலாம். இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கு. இசை கேட்டல், திரைப்படம் பார்த்தல் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கலாம். பிறரால் தவிர்க்கப்படுவது போல உணர்வீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று ஏமாற்றம் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. கடினமாக உழைத்தாலுமே மகிழ்ச்சி காணப்படாது. மனக்குழப்பம் காரணமாக உங்க துணையிடத்துல உறவு பாதிக்கும் வகையில நீங்க நடந்து கொள்வீங்க. புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. திடீர் பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு உள்ளது. இதனை நீங்கள் சமாளிக்க இயலாத காரணத்தினால் சற்று ஏமாற்றம் அடைவீங்க. பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டியது நல்லது. முதுகு விரைப்பு மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எளிதில் சோர்வடையக்கூடியதாக இருக்கு. முடி ஓய்வெடுக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று அதிகரிக்கும் பொறுப்புகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். அதனை விரைவில் நீங்கள் முடித்து தர வேண்டியது நல்லது. அது அவ்வளவு எளிதல்ல. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது பொறுமை இலக்கு இழப்பீங்க. இருவருக்கும் இடையே நல்லுறவு பாதிக்கும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை சமாளிக்க கையில் போதிய அளவு பணம் இருக்காது. இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் நம்பிக்கை உணர்வு காணப்படும். இந்த உணர்வு காரணமாக பொருத்தமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க.
பணியிடத்துல தலைமை பண்புகளை வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலம் சிறந்த வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிப்பீங்க. நீங்கள் இருவருக்கும் இடையே காதலை அனுபவித்து மகிழக்கூடியதாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில கூடுதல் பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. கடினமான உழைப்பிற்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக, தன்னம்பிக்கை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியன. மகிழ்ச்சியுடனும் உறுதியுடனும் உங்களுடைய செயல்களை நீங்க மேற்கொள்வீங்க. முக்கியமான முடிவுகள் நன்மை அளிக்கும் வகையில இருக்கு. பணிக்கு சிறந்த ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவீங்க. உங்களிடம் பாராட்டு உற்சாகம் அளிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் மகிழ்ச்சி தரும் நம்பிக்கையான உணர்வுகளை உங்க துணையிடத்துல பக்குவமாக புரிந்துணர்வையும் உணரக்கூடியதாக இருக்கு. மனதில் ஆழ்ந்த அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. இன்று அதிக பணம் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வங்கியில பணத்தை சிறப்பாக நீங்க பராமரிக்கலாம். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. அனைத்துமே உங்களுக்கு சாதகமானதாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. நீங்கள் எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. வெறும் உணர்வு மட்டுமே உங்களிடம் காணக்கூடியதாக இருக்கு. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். பணியிடத்துல அதிக வளர்ச்சிக்காக முடியாது. முறையாக திட்டமிடுவதே இதற்கு காரணம். இதனால் பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது பிரச்சனைகள் காணப்படும். குடும்ப பிரச்சனை காரணமாக இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நிதி வளர்ச்சியில இன்று பாதிப்பு காணப்படும். அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, நகைச்சுவை உணர்வுடன் காணப்படுவீங்க. இதனால் உற்சாகமாக இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்குள் சாதகமாக ஆக்கி கொள்வீங்க. சிறப்பாக பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளை நீங்க எளிதாக ஆற்றுவீங்க. உங்களிடம் நகைச்சுவை உணர்வு காணப்படலாம். இந்த அணுகுமுறை உங்க துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. நீங்க மகிழ்ச்சியாக ஆரோக்கியமான உறவை பராமரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணம் இன்று தேவையை விட அதிகமாக காணப்படும். இன்று அதிகம் பணம் சேமிக்கக்கூடியதாக இருக்கு. புதிய முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் நடத்துவதில் நீங்கள் வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்த முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பணிகளை நீங்க எளிதாக மேற்கொள்வீங்க. உங்க பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக ஆற்றுவீங்க. உங்க துணையிடத்துல தரமான ஒரு நேரத்தை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க.
இதனால் உறவின் புரிந்துணர்வு ஏற்படும். அன்பு பரிமாறிக்கொள்கை உதவிகரமாக இருக்கு. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை வகையில உங்களுக்கு பண வரவு காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்துல எதிரொலிக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நாளாக இருக்கு. மனக்குழப்பம் காணப்படும். எனவே பொருத்தமான முடிவுகளை எடுக்க இயலாது. சிறிது பொறுமையுடன் இருக்க வேண்டியது நல்லது. பணியில் சில பிரச்சனைகள் நீங்க சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களின் தொல்லைகள் காணப்படும். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாது. உணர்ச்சி வசப்படுதல் காரணமாக உங்களுடைய உறவுல நல்லிணக்கம் பாதிக்கப்படும். அமைதியான கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணக்கூடிய நாள். இதனால் உங்களுடைய எதிர்காலம் குறித்த பயத்தை காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய உணர்வை நீங்கள் சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும் தவறுகள் நேராமல் இருக்க பணிகளை சிறப்பாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. இதற்கு காரணம் உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வதே. அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் ச திறமைகளை சமாளிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாள், துடிப்பான ஒரு நாளாக காணப்படும். பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இதன் மூலம் உங்களுடைய ஆற்றல் காணக்கூடியதாக இருக்கு. பணியை பொறுத்தவரை சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யும் பணியில திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்று நல்ல ஒரு சூழ்நிலைகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய துணைக்கு இன்று உங்களுடைய உணர்வுகளை நீங்க நன்கு புரிந்து கொள்ளக்கூடியதாகும். இதனால் உறவின் நல்லிணக்கம் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு பணம் காணப்படும். பணத்தை சிறந்த முதலீடு செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்துங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியதாகவும் இருக்கு. இன்றைய நாளை முக்கியமான முடிவுகள் எடுக்க நீங்க பயன்படுத்தலாம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். இதனால் திருப்தியும் உற்சாகமும் காணக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய பணிகளை மகிழ்ச்சியுடன் நீங்க மேற்கொள்வீங்க. நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு இன்று இனிமையான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய புரிந்துணர்வு காரணமாக இது சாத்தியமாகும். நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்கு. எதிர்காலத்திற்காக நீங்க கணிசமான ஒரு தொகையை சேமிப்பீங்க. உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.